Hi, praise the Lord. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, கதை இல்லைங்க, என்னுடைய சாட்சி தான். ஏன்னா நேற்றைய தினத்தில் நான் ரொம்ப கஷ்டத்தில் இருந்து ரொம்ப அழுகை கண்ணீராகிட்டு, எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று சாயந்தரம் பார்த்தீங்கன்னா நல்லா காற்றுன்னா காற்று சரியான காற்று அடிச்சிச்சு. நானும் சரின்ட்டு வெளியே உட்காந்து நல்லா காற்று வாங்கிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா மழை வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அந்தால ஐயோ மழை வந்துடக்கூடாது, துணியெல்லாம் நனைஞ்சு போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணிட்டேன், அந்த ஃபோனை கொண்டு அந்த திண்டு இருக்குல்ல மாடியில், அந்த திண்டு மேலே வச்சுட்டு நான் கடகடன்னு துணி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எடுத்து துணி எல்லாம் எடுத்து வீட்டில் போட்டுட்டு திருப்பி கரண்டு போயிடக்கூடாதே, அதுக்குள்ளே பிள்ளைகளுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னுட்டு தோசைலாம் சுட்டு சாப்பிட்டுட்டு, திருப்பி நான் தோசை சுட்டு நான் சாப்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி பேசிகிட்டு இருந்துட்டு திருப்பி மழையே ரசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏப்பா என்ன மழை, கரெக்டாக நீங்கள் என்ன நினச்சாலும் சரி ஒரு 1.5 மணி நேரம் மழை, நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அதான் நல்லா மழை பெய்யுதே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அதை ரசிச்சுக்கிட்டே இருக்கேன். திடீர்னு சரி ஃபோனை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை தேடுறேன், ஃபோனை காணோம். எனக்குன்னா பயம், ஐயையோ ஃபோனை காணுமே ஃபோனை காணுமே, எங்கே கொண்டு போட்டேனா அப்படின்னு பல யோசனையாக இருக்குது. ஞாபகம் வரவே இல்லை. அதுக்கப்புறம் சரி ரிங் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என் நம்பருக்கு ஃபோன் போட்டால் சவுண்டே கேட்கல. ஐயையோ போச்சே, ஃபோனை தொலைச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் திடீர்னு ஞாபகம் வந்துச்சு, இல்லை ஒருவேளை மழைக்குள்ளே தூக்கி ஃபோனை போட்டு விட்டேனா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்க்க மழை தொப்பையாக நனைஞ்சி நல்லா 1.5 மணி நேரம் அந்த செல்லு அப்படியே மழையில் நனைஞ்சிருக்குங்க. எனக்குன்னா உயிரே போயிட்டேன். ஐயோ இருக்கிற செலவில் இது ஒரு செலவு வந்துட்டா போச்சே, இன்னைக்கு நான் அம்மா அவ்வளோதான் முடிஞ்சு, எங்கள் வீட்டுக்கார்ட்ட திட்டு வாங்கியே காணாது, ஒரு கேர்லெஸ்ஸாக இருக்கே அப்படின்னு சொல்லி திட்டு விழுவோம். அதனால அது வேற பயம். இன்னொன்று ஐயோ நாளைக்கு கதை போடணுன்ட்டு இருந்தேனே போச்சே, ஃபோன் போச்சே, இனிமேல் நான் என்னத்தை போடுவேன் அப்படின்னு எனக்கு ரொம்ப பயம். அது ஏசப்பா கொடுத்த கிஃப்ட்டு, உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த ஃபோனு ஏசப்பா கொடுத்த கிஃப்ட் எனக்கு. ஆனால் ஐயோ அந்த நாளில் அந்த ஃபோன் போயிட்டே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரே வார்த்தை, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், எனக்கு என் ஃபோனு எதுவும் ஆயிராது, ஆயிடக்கூடாது ஆயிடக்கூடாது அப்படின்னு எடுத்து பார்க்க கரெக்டாக அதே மாதிரி தான் இருக்குது, எந்த இதுவும் இல்லை. ஆனால் ரிங் டோன் மட்டும் கொஞ்சம் வால்யூம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஐயோ போச்சு, அப்படி வர வர போயிருமோ அப்படின்னு பயம் இருக்குது. ஆனாலும் பயப்படக்கூடாது, நம்ம எந்த நினைக்குமோ அதுதான் நடந்துடும். ஏன்னா நான் கதையிலே அதான் சொல்லியிருக்கேன், எதை நினைக்குமோ அதான் நடந்துடும். அதனால ஐயோ நான் நினைக்க மாட்டேன், நான் நினைக்க மாட்டேன், நாளைக்கு காலையில் நான் சாட்சி சொல்லுவேன், நாளை காலையில் நான் என் கதையிலேயே சாட்சி சொல்லுவேன். அப்படிதான் ஒரு அக்காட்டையும் சொல்லியிருந்தேன், அக்கா என் ஃபோனு சரியாயிரனுக்கா, நான் காலையிலே சாட்சி சொல்லுவேன்க்கா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மெசேஜ் போட்டுவிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நேராக என்ன பண்ணேன், இந்த யூடியூப்லலாம் சொல்கிறத பற்றி சரி அரிசிக்குள்ளே வைக்கணும்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொபைலை கொண்டு நிறைய அரிசி இருக்கிற இதுக்குள்ளே கொண்டு அப்படியே அரிசிக்குள்ளே அப்படியே உள்ளே வச்சுட்டேன். அரிசி பையில் வச்சுட்டு மூடி வச்சு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு மூடிட்டு காலையிலே ஏசப்பா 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 என் ஃபோன் கரெக்டாக நல்லபடியாக வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தேங்க. அந்த ஒரு கிருபையில் ஒன்றும் இல்லை, நல்லபடியாக இருக்குது. எல்லா துதிகன மகிமையும் ஏசப்பாக்கு தான். என்ன எனக்கு செலவு வைக்காதபடி ஏசப்பா பாதுகாத்தாங்க. அது ஃபோனை சுற்றி ஆண்டவர் வெளியடைத்து பாதுகாத்தார். எவ்வளோதான் இடி மின்னல் தாக்கி மழையே பெஞ்சாலும் என் ஃபோனுக்கு ஏசப்பா எந்த வித சேதப்படுத்தாமல் பாதுகாத்தாங்க. ஏசப்பாக்கு தான் கோடானு கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே இந்த சாட்சியை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பாய்.